உருவுமை உளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வதி வளமுறையே. இன்பமாயது அறாதிடை ஓங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன் பராபரன் மொய்குழலோடு அணைந்து அன்பின் ஈன்றதோர் ஆணையைப் போற்றுவோம். வேதநெறி தழைத்தோங்க மிகுசைவத் துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் அலை கொண்டு திருத்தொண்டு வரவோம். காலத்தை சுருக்க வேண்டி மேடையில் இருக்கின்ற குருமகா சன்னிதானங்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் மேடைக்கு முன்பாக இருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்களுடைய திருமடத்தினுடைய அன்பும் பணிவும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற பேரூர் ஆதீனம் 24 சன்னிதானங்களினுடைய விழாவை கொண்டாடுவதனாலே அவருக்கு ஒன்றும் பெருமையும் புகழும் வருவதில்லை. மணிவாசக பெருமான் சொன்னது போல, வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் வேண்டி, மனன்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி என்று சொன்னதுமால அவருடைய குருவருளினாலே இந்த சமுதாயம் உயர்வு பெற வேண்டும், நாமும் உயர்வு பெற வேண்டும் என்கிற நோக்கத்துக்காகத்தான் இதை நாம் கொண்டாடுகின்றோம். தென்னாட்டு காந்தி, தமிழ் தென்றல் என்றெல்லாம் போற்றப்பட்ட திருவிக்க அவர்கள் பல்வகையாக பிரிந்திருக்கின்ற தமிழ் மக்களை ஒன்று சேர்த்த வேண்டும் என்றால் அது தமிழால்தான் முடியும் என்று கூறுவார். பழக்க வழக்கங்களினாலே, அரசியல் கொள்கைகளினாலே, சமய கோட்பாடுகளினாலே இப்படி பலவையாக பிரிந்திருக்கின்ற தமிழ் மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு கருவியாக இருப்பது தமிழ்தான். இதை நன்கு உணர்ந்த நம்முடைய சன்னிதானம் அவர்கள் எல்லா வகையிலையும் வாழ்வியல் சடங்குகள், இன்னும் சொல்லப்போனால் இந்த கொங்கு வேளாளர்களே இந்த கொங்கு நாட்டுக்கு சைவத்தை வளர்ப்பதற்காக வந்தவர்கள் சோழ நாட்டிலிருந்து. அவர்கள் சைவத்தை வளர்ந்து இப்பொழுதெல்லாம் புலால் சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நிலையிலே இந்த திருமடமும் பேரூர் திருமடமும் கொல்லா நலத்தது சால்பு, பிறதீமை கொல்லா நலத்தது நோன்பு, பிறதீமை சொல்லா நலத்தது சால்பு என்ற திருக்குறளுக்கு இந்த இரண்டு ஆதீனங்களும் எடுத்துக்காட்டாக விளங்கின. ஆகவே எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற திருவள்ளுவர் கோட்பாட்டுப்படி அவர்கள் செய்த நல்லார் குணங்கள் உரைப்பது நன்றே என்று சொன்னபடி அவருடைய குணங்களை உரைப்பதினாலே நாம் நன்மை பெறுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த சன்னிதானங்களுக்கெல்லாம் என்னுடைய உளங்கனிந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
ஆசியுரை வழங்கிய குருமகா சன்னிதானங்கள் திருவடிகளுக்கு நன்றிகளை உரித்தாக்கி.